அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வருகின்ற திங்கட்கிழமை மே 13ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அதிசக்தி வாய்ந்த சஷ்டி வருதுங்க. இந்த சஷ்டி அன்னைக்கு நாம் விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அதீத அளவில் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தீராத கடன் இருந்தால் தீரும், வறுமை நீங்கும், சஷ்டி விரதம் இருந்தால் திருமண வரம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும், இன்னும் நிறைய நிறைய பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள இந்த சஷ்டி விரதத்தை நாம் எப்படி முறையாக இருக்கணும், அப்படி எளிமையான முறையில் இருப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அதீத அளவில் பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் சஷ்டி விரதத்தினுடைய மகிமைகள் சிறப்புகள் குறித்தும் நாம் இன்னைக்கான பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் அமைந்திருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கந்த சஷ்டி விரதம் இருந்தாலே திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய நம்பிக்கைங்க. அது மட்டும் இல்லாமல் எதிரிகள் தொல்லை ஒழியவும் நோய் கடன் பிரச்சனை தீரவும் சஷ்டி விரதம் இருந்தால் கைமேல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்வதுண்டு. கந்த சஷ்டி விரதம் எப்படி இருப்பது அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்தது சஷ்டி விரதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வருகின்ற மே மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா அதிசக்தி வாய்ந்த திங்கட்கிழமை சஷ்டி வருகிறது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான சஷ்டி அப்படின்னு கூட சொல்லலாம். சஷ்டி அப்படிங்கிறது ஆறாவது திதி, அதாவது வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னு முருக பக்தர்கள் சஷ்டி திதிகளில் விரதம் இருந்து வணங்குவாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். நாம் முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஆகிய கிழமைகளில் கூட நாம் முருகப்பெருமானை நாம் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அதிலும் பார்த்திங்கன்னா நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை, பூசம், விசாகம் இவை அனைத்துமே முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். திதிகளில் சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு உகந்த திதிங்க. அதனாலேயே சஷ்டி திதி அன்னைக்கு நாம் விரதம் இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய அதீத பலன்கள் நமக்கு தேவை, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே விலகி நன்மைகள் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு அதி சக்தி வாய்ந்த ஒரு விரதமாக இந்த சஷ்டி விரதம் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நாம் இதுக்காக தான், நம்ம குழந்தைக்காக தான் இருக்கணும், நாம் திருமணத்திற்காக தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கிறதா? தாராளமாக இருக்கலாம். வறுமையாக ஃபீல் பண்ணுறீங்களா? நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இல்லை எதிரிகளுடைய தொல்லை உங்களுக்கு அதிக அளவில் இருக்கா? எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க, பிரச்சனை கொடுக்குறாங்களா? நீங்கள் தாராளமாக இருக்கலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு அரசு வேலை வேணும், நல்ல மதிப்பெண்கள் பெறணும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒழியணும், அது மட்டும் இல்லாமல் தீய சக்திகள் உங்களை ரொம்ப பிரச்சனை பண்ணுது அப்படின்றவங்க கூட இந்த சஷ்டி விரதத்தை தாராளமாக இருக்கலாம். இவ்வாறாக நீங்கள் சஷ்டி விரதத்தை இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் நிவர்த்தியாகும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த சஷ்டி விரதம் பற்றி புராண கதைகளில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி விரதம் கவலைகளை நீக்கி சந்தோஷத்தை தரக்கூடியதுங்க. சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் அப்படிங்கிறது சஷ்டி திதியை வைத்து உருவான ஒரு பழமொழி தான். சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை பேறு கிடைக்கும் என்பதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. இதற்கான புராண கதையும் ஒன்று இருக்குங்க. அதாவது சித்தர் சொன்ன சூட்சுமம் என்ன அப்படின்னா, நீண்ட நெடுகாலமாக ஒரு பெண்மணிக்கு குழந்தை பேறு கிடையாது. அவள் பல தெய்வங்களை வணங்கினா, பூஜையும் செய்திருக்கா, பலன் ஒன்றுமே கிடைக்கல. ஒரு நாள் சித்தர் ஒருவர் கோவிலுக்கு வந்திருக்காரு. அந்த பெண் அவரிடம் தன்னுடைய குறைய சொல்லியிருக்காங்க. குடம் பிடித்தான் சட்டிக்குள் என்றார் சித்தர். சித்தர்கள் சூட்சுமமாக பேசுறது வழக்கம்தான். அந்த பெண்ணும் படிப்பறிவில்லாதவள். குடம் பிடித்தானையும் சட்டி கொள்வானையும் எங்கு போய் காண்பாள்? சித்தர் சொன்னதன் பொருள் அவளுக்கு புரியல, குழம்பி தவித்திருக்கா. அது மட்டும் இல்லாம மாம்பழ கவிராயர் அப்படிங்கிற புலவர் அந்த ஊருக்கு வந்திருந்தாரு. அந்த பெண் அவரிடம் சென்று, ஐயா, குடம் பிடித்தான் சட்டிக்கொள் என்று ஒரு சித்தர் சொன்னார், அதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்கா. அதற்கு அந்த புலவர், குடம் என்பதை குக்குடம் என்று பொருள் கொள்ள வேண்டும். குக்குடம் என்றால் சேவல் என்று பெயர். அந்த சேவலை கொடியில் வைத்திருப்பவன் சேவர் கொடியோன். அவன் யார் என்று உனக்கு தெரியுமா அம்மா அப்படின்னு கேட்டிருக்காரு. தெரியும் ஐயா, அவர்தான் முருக கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த பெண்மணி. சட்டி அப்படிங்கிறது கந்த சஷ்டி என்று பொருள். அந்த முருகப்பெருமானை நினைத்து கந்த சஷ்டி விரதம் இருந்தால் உனக்கு குழந்தை செல்வம் கிட்டும் என்பதையே அந்த சித்தர் சொல்லியிருக்கிறாரு. அப்படியே செய்து வா என்றார் புலவர். அந்த பெண்ணும் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு கூறி மகிழ்ச்சியுடன் விடைபெற்று சென்றாள். அது மட்டும் இல்லாம அந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கந்த சஷ்டி விரதம் 6 நாட்கள் இருந்ததன் பலனாக அழகன் முருகனைப் போலவே ஆண்மகனை பெற்றெடுத்தாள் அந்த பெண்மணி. அதே மாதிரி கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது எப்படி ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நாம் வீட்டிலேயே எப்படி விரதத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நாம் காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து விட்டு எப்படிலாம் நாம் வழக்கமாக பூஜை அறையில் என்னென்ன பண்ணுவோமோ அது எல்லாத்தையும் செய்து அலங்காரம் பண்ணி வச்சிடணும். ஆலயங்களில் தொடங்கக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த சஷ்டி விரதம். ஆலயங்களில் தொடங்கி இருக்கக்கூடிய விரதம் இருக்க வேண்டும். அதாவது முதல் முதல்ல நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னா ஆலயங்களில் சென்று நீங்கள் அந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். இல்லை நான் சஷ்டி அப்போ மட்டும் நான் விரதத்தை இருக்க போகிறேன், ஒரு நாள் மட்டும் நான் இருக்கணும்னு விருப்பப்படுறவங்க ஏதேனும் ஒரு சஷ்டி விரதத்தை நீங்கள் இருந்து கொள்ளலாம். அதாவது காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு வீட்டில் முருகப்பெருமானை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். 6 நாட்களும் வெறும் தண்ணீர் மட்டுமே குடிக்க வேண்டும். தண்ணீர் மட்டுமே குடிக்க முடியாதவர்கள் பழங்களை சாப்பிடுவார்கள். சிலரோ ஒரு பொழுது சாப்பிடுவார்கள். காய்ச்சாத பால் அவல் சாப்பிடலாம். வேக வைக்காத காய்கறிகள் பழங்கள் சாப்பிடலாம். காலை மாலை அப்படின்னு 2 வேளையும் கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும். பெரும்பாலானோர் கோவிலுக்கு போய் சஷ்டி விரதம் இருப்பாங்க. சிலர் தங்களின் வீடுகளிலேயே சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்குவாங்க. குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் அழகன் முருகனை நினைத்து கந்த சஷ்டி விரதம் இருந்தால் அதற்கான நற்பலன்கள் கிடைக்கும். அதனால நம்பிக்கையோடு இருந்தால் நல்லவையே நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 6 நாட்கள் தான் இருக்கணுமா சஷ்டி விரதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. 6 நாட்கள் இருக்க முடிஞ்சவங்க 6 நாட்கள் நாம் சஷ்டி விரதத்தை நாம் மேற்கொள்ளலாம். முடியாதவர்கள் சஷ்டி அன்று மட்டுமே நாம் விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி 6 நாட்கள் முடியாதவர்கள் அந்த ஒரு நாளை எப்படி சஷ்டி விரதத்தை மேற்கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து முருகப்பெருமான் உருவ சிலைகளோ அல்லது உருவப்படமோ உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த படத்தை நன்றாக துடைத்து விட்டு மஞ்சள் குங்குமம் அப்படி இல்லைன்னா சந்தனம் குங்குமம் இட்டு வண்ண மலர்கள் வாசனை நிறைந்த மலர்களால் அவர்களை அலங்கரித்து வைத்துவிட்டு தீப தூப ஆராதனை காண்பிக்கணும். அகல் விளக்கு 6 அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணலாம். எப்பொழுதும் போல நீங்கள் பூஜை ரூமில் ஏற்றக்கூடிய தீபங்களை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபடலாம். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நெய்வேத்தியம் செய்து நீங்கள் வழிபடலாம். முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பால் மட்டும் வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் படைக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காலையில் இருந்து இரவு மாலை வரைக்கும் உணவு உண்ணாமல் இருப்பாங்க.
உங்களால் உணவு உண்ணாமல் இருக்க முடியாது அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா ஒரு வேளை உணவு மட்டும் நீங்கள் சாப்பிடலாம். ஒன்று காலையில் மட்டும் சாப்பிடலாம், இல்லை மாலை நேரத்தில் மட்டும் நீங்கள் உணவுகளை உட்கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்றவங்க 3 வேளைகளும் வெறும் பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். இவ்வாறாக நீங்கள் சஷ்டியில் நீங்கள் இவ்வாறாக விரதத்தை மேற்கொண்டீங்க அப்படின்னா அதீத அளவில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். நீங்கள் நினைத்தது அப்படியே நிறைவேறும். முருகப்பெருமான் உங்களுடைய அனைத்து வித கஷ்டங்களையும் எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா தீர்த்து வைப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் தவறாமல் நீங்கள் இந்த வரக்கூடிய இந்த சஷ்டியை பயன்படுத்தி கொண்டு எதற்காக உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனையை நினைவு கூர்ந்து முருகப்பெருமானிடம் அந்த பிரச்சனையை ஒப்படைத்து விட்டு நீங்கள் இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அடுத்த நாளைகளுக்குள்ள உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை ஒரு தீர்வுக்கு வந்துடும். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் முழுமையாக வெளிவந்து விடுவீர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.